الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت அடியார்களே முகம்மதை நாம் பார்த்து வருகின்றோம் அதில் பத்தொன்பது அதாவது இரண்டு பின்பு இப்போது அல்லாஹால இருபதாவது வசனம் முதல் இருபத்தி மூன்றாவது வசனம் வரை இந்த நான்கு வசனத்தில் அல்லாஹு சம்பந்தமான விஷயத்தையும் முனாஃபிகளுடைய விஷயத்தையும் ஒரு சேர போருடைய விஷயத்தில் முனாஃபிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ஆனார் நரிசல்லா அழகி வசல்லம் அவர்களுக்கும் முகமிங்களுக்கும் தெரியப்படுத்துகின்றார் இந்த நான்கு வசனங்களுடைய தர்ஜுமாவை பாருங்கள் முதலில் முகமிங்கள் ஆசைப்பட்டார்கள் போர் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக போர் எப்படிப்பட்டது போரை பற்றிய தத்துவங்கள் போரை பற்றிய விஷயங்கள் போரை அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹு ஒரு சூறா விளக்கிவிட்டால் நன்றாக இருக்குமே என்று முக்மிங்கள் ஆசைப்பட்டார்கள் அதே நேரத்தில் முக்மிங்களோடு ஈமான் கொண்டவர்களை போன்று நடித்துக் கொண்டிருந்த ஆசைப்பட்டார்கள் ஆனால் அல்லாஹு தாலா அதை உடைக்கின்றார் இவர்கள் போர் சம்பந்தமாக ஒரு சூறா ஒரு வசனம் இறங்கி இருக்க வேண்டுமே என்று சொல்லுவார்கள் ஆனால் போர் சம்பந்தமாக போரை கடமையாக்கி நாம் வசனத்தை இறக்கினால் அதை விட்டு பின்னால் சொல்வார்கள் எப்படி என்றால் இறந்து போய் கிடக்கக்கூடிய ஒரு மௌ எப்படி கண்ணை மூடுவதற்கு முன்னால் அந்த கண்களை திறந்து பார்த்து கொண்டிருக்குமோ அது போன்று திரு திருவென முழிப்பார்கள் இந்த முனாசி எங்கள் என்பதை அல்லாஹு மாதா இந்த இடத்தில் பேசிக் காட்டுகின்றான் அதை பாருங்கள் ஓ லதீன ஆம நூ ல உலா மிஸ்ல சூரா இறை நம்பிக்கையாறுகள் சொல்லி கொண்டார்கள் ஓர் சம்பந்தமாக முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு சூறாவை அல்லாஹுட்டால் இறக்கிவிட்டால் நன்றாக இருக்குமே ஓர் எப்போது கடமை யாருக்குரிய கடமை எதற்காக கடமை போர் சம்பந்தமாக ஒட்டுமொத்தமாக ஒரு முழுமையான ஒரு தமிழோடு ஒரு சூறா இறங்கிவிட்டால் நன்றால் இருக்குமே என்று முக்மீன்கள் ஆசைப்பட்டார்கள் ஆனால் முனாஃபிட்டியங்களும் சேர்ந்து சேர்நீரைப் பற்றி பேசினார்கள் ஆனால் முனாஃபிட்டியுங்களை அல்லாஹ் உடைக்கின்றான் முக்மீன்கள் சொன்னது உண்மையாகவே மனதால் சொன்னது ஆனால் முக்மீன்களை போன்று நடித்துக் கொண்டிருந்த முனாஃபிட் பற்றி அல்லாஹ் இப்போது தொடர்ந்து பேசுகின்றான் இவர்களுடைய உள்ளங்களில் நோய்கள் இருக்கிறது ஃபைதா உஞ்ச சூரக்கும் மொத்த

இறந்து கிடக்கக்கூடிய மௌத்தாக்கள் எப்படி விழிப்பிதுங்கி வானத்தை பார்த்த வண்ணம் இருப்பார்களோ அப்படி இவர்கள் விழிப்பிதுங்கி பார்த்து கொண்டிருப்பது என்னடா இது போருடைய வசனம் இறங்கிடுச்சு இப்ப போருக்கு போகணுமா திரும்பி வருவோமா மாட்டோமே இப்ப போருக்கு போல அப்படின்னா நம்ம முனாசத்து என்பது வெளிப்பட்டு என்ற பயத்தில் அச்சத்தில் கண்களை இறந்து வைத்துக் கொண்டு உங்களை பார்ப்பார்கள் அதை நீங்கள் பார்த்தீர்கள் பார்ப்பீர்கள் அவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய நோயை நீங்கள் காண்பீர்கள் போர் சம்பந்தமான ஆயத்தை அவர்கள் விழிப்புடுங்கியவர்களாக இருப்பதை நீங்கள் அவர்களை காண்பீர்கள் எனவே அவர்களுக்கு ஏற்றமானது எது தெரியுமா அவர்களுக்கு ஏற்றமானது அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் செல்லும் அழகியம் அவர்களுக்கு கீழ்படுவதும் தான் மேலும் நல்ல வார்த்தைகளை பேசுவதுதான் இந்த ரெண்டு தான் அவங்களுக்கு தேவை போர் சம்பந்தமான ஆயத்தை இறக்கட்டும் அல்ல அப்படி சொல்லட்டும் இப்படி சொல்லட்டும் இந்த விஷயத்துல அவங்க வர வேண்டாம் அல்லாஹும் அல்லாவுடைய என்ன சொன்னாங்களோ அதை சரியா கீழ்படிய சொல்லுங்க அதை கேட்க சொல்லுங்க நல்ல வார்த்தைகளை பேச சொல்லுங்க அதுதான் அவர்களுக்கு ஏற்றமானது சொல்லி அல்லாஹ் சொல்றான் அம்ரு அல்லாஹுதாலா எதை எப்போது எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அந்த காரியத்தை அவன் முடிவு செய்ததற்கு பின்னால் அல்லாஹு உண்மை என்று அல்லாஹினுடைய விஷயத்தில் இவர்கள் உண்மையாளர்களாக இருந்தார் அல்லாஹுதாலா சொல்லக்கூடிய வசனங்களை நாங்கள் ஏற்கிறோம் குராணனின் அழிப்பையும் நாங்கள் புரிந்து அதில் என்ன சொல்லப்படுகின்றதோ அதை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் அவர்கள் அதற்கு கட்டுப்பட்டால் உலக்கான செயல்கள் அதுதான் அவர்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி முடிச்சுட்டு அவங்க இப்படி இருக்கிறாங்க என்று அல்லாஹு தாலா சொல்லி முடிச்சுட்டு இப்ப அல்லாஹு தாலா அடுத்த ரெண்டு வசனம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் அவர்களை அல்லாஹ் கழிக்கின்றான் ஆனா நீங்க அப்படி இல்லைங்களை அல்லாஹ் பேசுறான் நீங்க அப்படி இல்லை

எந்த ஜீவராசிகளும் செய்வது கிடையாது மனிதனிடத்திலும் ஜிங்கனிடத்திலும் மட்டும்தான் இந்த பிரசாத் இருக்கிறது ஒரு செய்தியை பரப்புவது ஒரு விஷயத்தை மறைப்பது ஒரு விஷயத்தை சொல்வது அடுத்தவர்களுக்கு மத்தியில் கலகம் ஊட்டுவது சண்டையை வெற்றி வருவது அங்கு சிவோ பில் மக்களுக்கு மத்தியில் பூமியிலே நீங்கள் குழப்பம் செய்கிறீர்கள் பின்பு மூன்றாவது உங்களுடைய ரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழ்கிறீர்கள் பிரசாத் அப்புறம் என்ன ஆகும் அடுத்தவர்களையும் நீங்கள் பிரித்து விடுவீர்கள் கணவன் மனைவிக்கு மத்தியில் சங்கை முடித்து விட்டு சங்கையாற்றி உங்களுடைய இரத்த பந்த உறவுகளையும் சித்னா பிரசாதின் மூலமாக நீங்கள் துண்டிக்கு வாழ்வீர்கள் மூன்று விஷயத்தை அல்லாஹ் தனம் பேசுகிறான் ஏன் தவல்லையும் குரான் அனீத்தை விட்டு நீங்கள் பின்வாங்குகிறீர்கள் அண்ட் புஷ் சிதூ பிரி அருளி குழப்பம் செய்கிறீர்கள் ஒரு தொப்பத்தியோ அர்ஹா உங்களுடைய இரத்த பந்த உறவுகளை நீங்கள் துண்டிக்கு வாழ்வீர்கள் இப்படி நீங்க செஞ்சதினால அல்லாஹும் உங்களுக்கு மூன்று பனிஷ்மெண்ட கொடுக்கிறான் மூன்று பாவங்களை இந்த செய்கிறீர்கள் தண்டனைகளை அல்லாஹும் அருகின்றார் இப்படிப்பட்டவர்களை அல்லாஹு தாலா சபிக்கிவிட்டார் அல்லாஹ் சபிக்கிறான் இந்த உலகத்தில் இருக்கும் போதே இரண்டு நபர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுத்தான் மறுமறையும் தண்டனை இருக்கு மறுமறையிலும் தங்கனை இருக்கிறது இந்த உலகத்தில் இருக்கும் போது இரண்டு விஷயங்களுக்கு அல்லாஹ் தலா கங்கனை கொடுக்குறேன்னு சொல்லி நபி சல்ல அல்லாஹ் அழகி வசல்லாம் அவர்கள் சொல்றாங்க இதனுடைய கசிகர்களை நம்ம அதை பாப்போம் இஷ்ட அல்லாஹ அதிக கோரம் இப்போ பாருங்க அல்லாஹ் தலா உலா இக்கல் லானகம் உல்வா அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான் ஒன்று அசம்மகம் அவர்களை செகிடர்களாக ஆக்கிவிட்டார் ஃப எந்த நல்ல அகீகங்களும் எந்த புறாமுடைய வசனங்களும் எந்த நல்ல செய்தி அவர்களுடைய காதில் விழாது அவர்களுடைய காதில் விழுவதெல்லாம் அடுத்தவர்களை பற்றி புரம் பேசுவது அடுத்தவர்களை பற்றி அவதூறுகள் அடுத்தவர்களை பற்றிய செய்திகள் இதுதான் அவர்களுடைய சதாவேகளை அசம்மகம் குரான் ஹலிக்கு செல்லாத நல்ல விஷயங்கள் செல்ல பல்லா செய்தர்களாகிவிட்டார் இது அல்லாகு தலா இன்னொரு இடத்துல அல்லாஹு தலா பேசுகிறா வளர்ப்பது தர் அநாய் ஜெஹன்ம கதீரம் மினல் ஜினிவலையும் மனிதர்களையும் ஜிமிகளையும் மரவத்திற்கென்ற தகுதியாகி இந்த சிலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அவர்களுக்கு உள்ளங்கள் இருக்கும் விளங்க மாட்டார்கள் வலஹும் ஆஸாருல்லாஹி ஸ்மஊன பிஹா அவங்களுக்கு காதுகள் இருக்கும் கேட்க மாட்டார்கள் வலஹும் ஆயீமுல்லாஹி யுப்சிரூன பிஹா அவங்களுக்கு செவிகள் இருக்கும் பார்க்க மாட்டார்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான் உலைக்கல்ல இவர்கள் கால் போன்றவர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான் பல்லஹும் கால்நடைகளை கால் நரிகளை இதவும் கேட்கிட்டவர்கள் நம்முடைய காதுகளுக்குள் செல்லல கண்களால் பார்க்க முடியல இதைவிடவும் ஒரு கேவலமான படைப்பு எதுவும் இல்லை என்பதை இருவரா இவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் கால்நடைகளை விடவும் கேள்வி கட்டவர்கள் தலா இரண்டாவது தண்டனை சொல்றான் அசம்மகும் இவர்களை தலா செவிடர்களாக ஆக்கிவிட்டான் இவர்களுடைய பார்வைகளை பறித்து குருடர்களாகவும் விட்டான் அல்லாஹ் சபித்து விட்டான் செவிடர்களாக்கிவிட்டான் இவர்களுடைய பார்வைகளை அல்லாஹு தாலா குருடர்களாக ஆக்கிவிட்டான் என்று அல்லாஹு தாலா பத்தொன்பதாவது வசனம் முதல் இருபதாவது வசனம் முதல் இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் இந்த நான்கு வசனத்தில் அல்லாஹ் பேசுகின்றான் இன்ஷா அல்லாஹ் இவருடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் பார்க்கலாம் குரானையும் அதீத்தையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக சுஹானுல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ் இல்லா الصمت لك